அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். இன்று யாழ்.தினக்குரல் பத்திரிகை ஆசிரியர் தலையங்கத்தோடு வந்துள்ளேன். அதற்கு முன்னராக இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் Mavai சேனாதிராஜா அவர்களுக்கு அஞ்சலி மரியாதையை தெரிவித்துக் கொண்டு ஆசிரியர் தலையங்கம். மாற்றம் எதுவுமில்லை, ஏமாற்றமும் பழையதுதான். மாற்றம் என்று வந்தால் இந்த பாடலான் எனக்கு ஞாபகம் வருகிறது. ஆம், மாற்றம் வந்திடுமா, மனமாற்றம் வந்திடுமா, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் மாற்றம் வந்திடுமா, மனமாற்றம் வந்திடுமா. மாற்றம் எதுவுமில்லை, ஏமாற்றமும் பழையதுதான். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ள நிலையில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்த தடை கோரி போலீசார் நீதிமன்றக்கு சென்றிருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த வடக்கு மக்கள் கண்டிப்பாக காண வேண்டிய மாற்றம் இதுதான். தேசிய மக்கள் சக்தி கூறிய மாற்றமும் இதுதான். கடந்த காலத்திலும் ஜனாதிபதி வருகையின் போதும் நினைவேந்தல் நாட்களின் போதும் போலீசார் நீதிமன்றங்களை நாடி தடை உத்தரவு பெற்றதை கண்டோம். அவ்வாறே இப்போதும் ஜனாதிபதியின் வருகையின் போது மக்கள் போராட்டங்களை நடத்தலாம் என்ற நிலையில் போலீசார் நீதிமன்றத்தை நாடியிருக்கின்றனர். ஆக தமிழ் மக்கள் தங்கள் உரிமைகளுக்காக போராடக்கூடாது என்ற அடிப்படை நிலைப்பாட்டில் எந்த ஆட்சியாளர்களிடமும் மாற்றம் இல்லை என்பதையே இது உணர்த்துகிறது. காணி விடுவிப்பு இல்லை, அரசியல் தீர்வு இல்லை, காணாமல் போனவருக்கு நீதி இல்லை, அரசியல் கைதிகள் விடுதலை இல்லை என்ற நிலையில் மக்கள் தங்கள் உரிமைகளுக்காக நீதிக்காக போராடுவதை தடுக்க முடியுமா, தவிர்க்க முடியுமா? இந்த இடத்தில் கடந்த கால ஆட்சியாளர்களுக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் என்ன வேறுபாடு? வடமாகாண மக்கள் தம்மீது நம்பிக்கை கொண்டு விட்டார்கள் என்றும் அவர்களின் நம்பிக்கையை காப்பாற்றுவோம் எனவும் வார்த்தைகளில் மட்டும் கூறும் தேசிய மக்கள் சக்தி செயலில் வடக்கு மக்களை ஒடுக்கும் பேரினவாத சிந்தனையை காண்பிப்பதை மறக்க முடியாத உண்மை. மக்கள் போராட்டத்துக்கான காரணங்களை கண்டறிந்து அதற்கான நிவாரணங்களை தேடாமல் மக்கள் போராட்டங்களை நசுக்க தலைப்பட்டிருப்பதன் ஊடாக தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்கு மக்கள் தொடர்பில் கொண்டிருக்கும் நிலைப்பாடு தெரிகிறது. ஆட்சிக்கு வந்து 100 நாட்கள் கடந்துவிட்ட போதும் ஊழல் மோசடி என்ற இரு வார்த்தைகளை மட்டுமே அரசாங்கம் இன்றளவும் அசைபோட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் இந்த நாட்டிலுள்ள மக்களிடம் பொருளாதார பிரச்சினை மட்டுமே இருப்பதாக அரசாங்கம் திடமாக நம்புவதா, அப்படி சித்தரிக்க நினைப்பதா என தெரியாத சூழலில் வடக்கு மக்களின் தலையில் பொருளாதார பிரச்சினை மட்டுமே இல்லை என்பதை உணர்த்துவதற்கு மக்கள் போராட்டங்கள் தேவைப்படுகிறது.
வடகிழக்கில் ஒரு தொகுதி மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தாலும் அவர்களுடைய நீண்டகால பிரச்சினைகள் தீர்க்கப்படாமல் உள்ளது. அல்லது அவர்களுடைய நீண்டகால பிரச்சினைகள் தொடர்பில் இந்த அரசாங்கமும் அக்கறையற்றிருக்கிறது என்பதை வெளிப்படுத்த மக்கள் போராட்டங்கள் தேவைப்படுகிறது. அது நடந்துவிடக்கூடாது என்பதற்காகவே தேசிய மக்கள் சக்தியும் மக்கள் போராட்டங்களை நசுக்க நினைக்கிறது. நன்றி. யாழ்.தினக்குரல்.